எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. நல்லத சொன்னா நாட்டுல யாரு ஏத்துக்கிட்டாங்க?
நல்லதா சொன்னா யாரு இங்க ஏத்துக்கிட்டாங்க?
இந்த நாடு ஓர போக்குல அவங்க நடந்துகிட்டாங்க. எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு.
சரவணா, கலைமணி, பிரபாகரா, அர்ஜுன் நாலு பேர்த்துக்கு இந்த வரியை கவனிச்சீங்களா?
சொல்லுங்க அண்ணே.
அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு. என்னைக்குமே இந்த ஆட்டுக்குட்டி செம்பரியம் குட்டி வழங்கலே, நீங்க என்ன கொடுத்தாலும் திங்கி. நீ அசந்து கம்பு கூட்ட தூக்குனா கூட மசுறு ஒரு கடி அடிக்கும். செம்பரியம் குட்டி கிணத்துல குதிச்சாலும் நம்ம பின்னாடியே குதிச்சிடும். ஆனா அந்த செம்பரியம் குட்டி வளர்க்கிற ஆளை என்னைக்குமே நம்பாது. ஆட்டி வியாபாரியத்தையே நம்பும். வளர்க்குற ஆள் இப்படியே லேஜ் லேஜா தரையை கொடுப்பாரு. ஆட்டி வியாபாரி அப்படி கிடையாது. பெரிய கடான உடனே இந்த வளர்க்குற ஆளை கூப்பிடுவாரு. ஏ வியாபாரி, நம்ம வீட்டுல ஒரு கடா குட்டி செம்பரியம் குட்டி கிடக்கு, வந்து பாரியா, என்ன விலை மதிக்கிறேன்னு கேட்பாரு. இந்த ஆட்டி வியாபாரி போன உடனே ஜாம்பிரியாணியை போட்டுக்கிட்டு தொட்டு கும்பிட்டுட்டு இருபத்தி ரெண்டாயிரம் சொல்ல மாட்டார். போன உடனே அந்த கடாயை தொடைய ஒரு புடி பிடிப்பார். இப்படி அந்த கடா அந்த கடாய்க்கு கூட நிற்கும் செங்க காலவாசம் மாதிரி இந்த வெதரு, அதை ரெண்டு தட்டு தட்டுவார். அப்ப அந்த கெடா நினைக்க, இவன் நல்லா மஜாஜ் பண்றானே, நம்ம வளர்த்தையும் கூட இந்த அளவுக்கு நம்ம உள்ள இறங்கி செய்யலை, இவன் நல்லா செய்யறான், நல்ல நல்ல புருவமா இருக்கேன் அப்படின்னு நினைச்சு அவனை நம்பி இந்த கெடா ஏமாந்து போயிடும். அந்த ஆட்டி வியாபாரி காலையில நாலரைக்கு விளக்க பொருத்திட்டு முண்டை அறுத்து போடுவான்னு முண்டைக்கு தெரியாது. அதனாலதான் அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளத்தானே நம்பி ஓது ஆடு.
ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சிலவே எடுத்து சொன்னாங்க. உள்ள போயிட்டு கொஞ்ச நேரத்துல வெளியே வரேங்க.
உள்ள போயிட்டு கொஞ்ச நேரத்துல வெளியே வருவாருங்க.
டான்ஸ் புள்ளைய ஆட போது பார்த்து ரசிங்க. எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.